Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து இந்த கனவா மீன் வச்சு தான் நல்ல ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். நான் வந்து இதுக்கு 350 கிராம் கனவா ஃபிஷ் எடுத்துருக்கிறேன். அது வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணாலும் ஓகே தான். இப்போ அதுக்காக ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். குக்கரில் தான் நம்ம இதை வேக வைக்க போகிறோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த கனவா ஃபிஷ்ஷை போட்டு அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து மிளகாய்த்தூள் உப்பெல்லாம் சேர்த்து வேக வைக்க போகிறோம். தண்ணி அதுலேருந்தே ஊறி வரும், அதனால் தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். வந்து ஒரு 2 பிஞ்ச் மிளகாய்த்தூள் சேர்த்தாலும் ஒரு கால் டீஸ்பூன் கூட தேவையில்லை. காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். கால் டீஸ்பூனோடையும் பகுதி போதும். அப்புறம் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கிளறிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதை மூடி போட்டு கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வைக்கலாம். இப்போ அதுக்காக கொஞ்சம் நம்ம வறுத்து எடுக்கணும். அது என்னென்னா ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக கறிவேப்பிலை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், 2 பீஸ் பட்டை, 1 டீஸ்பூன் பெப்பர் மிளகு, 3 கேஷ்நட் எடுத்துருக்கிறேன். இந்த கேஷ்நட் அப்புறமா போட்டு நம்ம அரைச்சா போதும். இது கூட சேர்த்து வறுக்க வேண்டாம். அப்போ இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். தேங்காய் வந்து கொஞ்சமாக செவந்து கிடக்கணும். ரொம்ப எல்லாம் செவக்க வதக்கணும்னு கிடையாது. கொஞ்சமாக செவந்து கிடக்கணும், அவ்வளோதான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்படி பண்ணும்போது தனியாக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு தேங்காய், போதும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். அதுக்காக நம்ம கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அதை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்தாச்சு. நல்லா கிளறிப்போம். அது கூட கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துடலாம்.
ஒரு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கீறி சேர்க்குறேன். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். பாருங்கள், இது ஆறடிச்சு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் அரைக்கணும். இப்போ இதோட கொஞ்சமாக இந்த 3 கேஷ்நட்டையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சா பார்க்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணிப்போம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகணும். நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் வந்து 2 தக்காளி நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்னதுன்னா 2, பெருசுன்னா 1 போதும். ரொம்ப பெருசாக இருந்தால் 1 போதும். இது வந்து கொஞ்சம் சின்னது, நார்மலாக இருந்தது, அதனால 2 சேர்த்தேன். தக்காளி நல்லா வதக்கணும். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் லோக்கு இடையில வச்சு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தூள்லாம் சேர்க்கணும். இப்போ வந்து தனியாக தூள் தான் சேர்த்துருக்குறேன், 1 டீஸ்பூன். இந்த தூள்லாம் சேர்க்கும்போது ஜாஸ்தி ஆகக்கூடாது. காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம பெப்பர் ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துருக்குறோம். இதோட பச்சை வாசம் போகட்டும். மஞ்சத்தூள் வேண்டாம், ஏன்னா நம்ம நேரமே அது வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். அதனால் மஞ்சத்தூள் சேர்க்க தேவையில்லை. இப்போ இது கூட வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த கனவா மீன் சேர்த்துடலாம். பார்த்தீங்களா, தண்ணியே விடலை, ஆனால் இவ்வளோ தண்ணி அதில் ஊறி வந்திருக்கு. 3 விசில் தான் நான் வச்சுருந்தேன். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கனவா மீனில் வந்து நம்ம மசாலாலாம் பிடிக்கணும், அதுக்காக தான் அப்படி பண்ணுறது. 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதில் சூடு தண்ணி சேர்க்குறேன். 1 கப்பு சூடு தண்ணி சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறிப்போம். சால்ட்டெல்லாம் பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன் நான். சேர்த்துட்டு செக் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ வந்து இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் வேக வச்சதும் நல்ல கிரேவி வந்து திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் தான் சேர்த்துருக்குறேன் தண்ணி. எல்லாத்தையுமா நல்லா கிளறிப்போம். இதில் வந்து ஒரு அரை கப்பு சூடு தண்ணி கூட சேர்க்குறேன். நம்ம கொஞ்சம் திக்கான கிரேவியாக வேணும் நம்மளுக்கு. இப்போ நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துட்டோம். சால்ட் செக் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் சால்ட் செக் பண்ணால் கரெக்டாக தெரியும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன், கம்மியாக இருந்தது. திருப்பியும் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சால்ட் சேர்த்துக்கோங்க. இது வந்து தோசை, சப்பாத்தி, ஆப்பம், ரைஸ் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கனவா மீன் இந்த மாதிரி பண்ணால். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியத்துக்கும் லோக்கி இடையில வச்சு வேக விட்டுடலாம். 10 நிமிஷம் வேகட்டும். ஏன்னா நம்ம மசாலா எல்லாம் நல்லா அதில் பிடிக்கணும், அதுக்கு தான். பாருங்கள், நம்ம கிரேவி வந்து எவ்வளோ திக்காக கிடச்சிருக்குது பாருங்கள். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கனவா ஃபிஷ் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக வேணால் அப்படி போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சின்ன பீஸாக தான் நீளமாக போட்டிருக்கிறேன். இப்போ திக்கான கிரேவியாக சூப்பராக கிடச்சிருக்கு. கடைசியில் கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்க்குறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். சூப்பரான கனவா ஃபிஷ்ஷில் உள்ள மசாலா ரெடியாக இருக்குது. கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்ற இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல, ஆனால் super taste. Okay, thank you.